ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே ஆளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி bigg boss season 8ஓட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. ப்ரமோவில் என்ன காட்டுறாங்கன்னா, இந்த வீக்குக்கான நாமினேஷன் லிஸ்ட்டில் யார் யார் இருக்கா, யார் யார் நீங்கள் ரெண்டு பேரும் நாமினேட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத தான் காட்டுறாங்க. அதில் வந்து ஜாக்லின் வந்து தரமான சம்பவம் செஞ்சாங்க. அதாவது விஷாலை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து நம்ம எது சொன்னால் அதை வந்து அக்செப்ட் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு சொல்லி விஷாலை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. முத்து அண்ட் ரயான் இவங்க ரெண்டு பேரும் யாரை நாமினேட் பண்ணியிருக்காங்கன்னா ராணவ. vishal வந்து ஒரு வன்ம குடோன் இல்லையா? அப்போ விஷாலை வந்து யாராவது ஏதாவது சொல்லிட்டா வந்து அவங்கள வந்து திருப்பி வந்து பழி வாங்குறதுல வந்து vishal வந்து நம்பர் 1ன்னே சொல்லலாம். இப்போ ஜாக்லின் வந்து விஷாலை சொன்னதுனால vishal வந்து ஜாக்லினை வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு இதை வச்சுக்கிட்டு எல்லாரையுமே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து ஜாக்லினை குத்துறாரு. அடுத்து வந்து நம்ம soundarya வந்து ஜாக்லினை தான் சொல்கிறாங்க. சொல்கிற காரணம் வந்து சம்டைம்ஸ் வந்து அது சரின்னு தான் தோணுது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸை பற்றி ஏதாவது சொல்லிட்டா நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸை பற்றி எதுவுமே பேசாமல் வந்து சேஃப் கேம் வந்து விளாட்றாங்க ஜாக்லின் அப்படின்னு வந்து soundarya சொல்லியிருக்காங்க. இது வந்து சம்டைம்ஸ் உண்மை. அப்படியும் வந்து ஜாக்லின் கேம் விளையாடலாம். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.